உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர் திரு செல்வேந்திரன் அவர்களுடைய வாசிப்பது எப்படி புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி ஒரு ஏழு கட்டுரைகளை ஏழு காணொளிகளாக இந்த பக்கத்துல பதிவிட்டு இருக்கோம். அந்த ஏழு காணொளிகளுமே உங்ககிட்ட கடத்த விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, வாசிப்பு, வாசிப்பு, வாசிப்பு மட்டும்தான். அந்த வீடியோவுடைய லிங்க்ஸ இந்த வீடியோவுடைய கடைசி பக்கத்திலையும் டைட்டில் கார்டுலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்கறேன். மறக்காம அதையும் போய் பாருங்க. இந்த காணொளியில அடுத்த கட்டுரையை பத்தி நம்ம பேச போறோம். இந்த ஒரு கேள்வியையும் இந்த ஒரு பதிலையும் நம்ம எல்லாருமே பெரும்பாலும் அனுபவிச்சிருப்போம், கேட்டிருப்போம். பள்ளிகள்லையும் சரி, கல்லூரிகள்லையும் சரி, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், பெரியவர்கள், பெற்றவர்கள் எல்லாருமே நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள்கிட்டையும் சரி, நல்லா பேசக்கூடிய பேச்சாற்றல் படைத்த மாணவர்கள்கிட்டையும் சரி, கவிதை, கட்டுரை எழுதக்கூடிய படைப்பாளிகள்கிட்டையும் சரி, நிறைய புத்தகங்கள் படிங்க தம்பி அப்படின்னு சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய புத்தகங்கள் படிங்க தம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் பெரியவர்களும் பெற்றோர்களும் எதை வாசிக்க வேண்டும், எப்படி வாசிக்க வேண்டும், எங்கிருந்து தொடங்க வேண்டும் அப்படின்றத பெரும்பாலும் சொல்றது கிடையாது. விரல் விட்டு எண்ணக்கூடிய இல்லது ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் விழுக்காடு பேராசிரியர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் பெரியவர்களும் அதை சொல்லத்தான் செய்கிறார்கள், வழிகாட்டத்தான் செய்கிறார்கள். ஆனால் பெரும்பாலும் அதை சொல்வது கிடையாது. புத்தகங்கள் படிங்க, நிறைய வாசியுங்க அப்படின்றதோட தங்களை நிறுத்திக் கொள்கிறார்கள். இத இந்த நூலாசிரியர் அடுத்த கட்டுரையில விவாதிக்கிறார். வாசின்னு சொல்றீங்கல்ல, எங்கிருந்து வாசிக்க? நூலாசிரியர் அற்புதமாக எழுதியிருக்கிறாரு. எதிலிருந்து தொடங்குவது, வாசிப்பது எப்படின்னு புத்தகத்தை எழுதிய நூலாசிரியர் ஒரு கட்டுரையில சொல்றாரு, எங்கிருந்து சார் நான் தொடங்க, எங்க என்னுடைய தொடக்கம் இருக்கிறது அப்படின்னு. அன்னை தெரசா சொல்லியிருப்பாங்க, ஒன்றை தொடங்கும் வரைதான் தயக்கமும் தடைகளும், தொடங்கிவிட்டாலோ தேவைப்படுகிறவைகள் தானாக வந்து சேரும் அப்படின்னு. அது மாதிரிதான் வாசிப்பும். எங்க தொடங்குறோம் அப்படிங்கறத மட்டும் பார்த்து தெளிவா தொடங்கிட்டோம் அப்படின்னா அதற்கு பின்பு தேவையான எல்லாமே தானாக வந்து சேரும். இந்த கட்டுரையில என்ன சொல்றாரு அப்படின்னா, வாசிக்கிறோம் அப்படின்னா அதற்கு ஒரு நோக்கம் இருக்க வேண்டும் அப்படின்னு நூலாசிரியர் சொல்றாரு. அர்த்தமற்ற வாசிப்பு அப்படிங்கிறது, இலக்கற்ற வாசிப்பு அப்படிங்கிறது அர்த்தம் இல்லாம போயிரும் அப்படின்னு நூலாசிரியர் சொல்றாரு. இன்றைக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த தொழில்நுட்ப உலகத்துல சமூக வலைதளங்கள் நம்மை பெரும்பாலும் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய இந்த வேளையில நம்ம புத்தகங்களை எடுத்து படிக்கக்கூடிய நேரங்கள் என்பது நிமிடங்களாகிவிட்டன.
முப்பது நிமிடங்கள் படிப்போம், இருபது நிமிடங்கள் படிப்போம், ஒரு நாளைக்கு முப்பது நிமிடங்கள் போதும், அந்த மாதிரியான நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அர்த்தமில்லாத ஒரு புத்தகத்தை எடுத்து நாம் படித்தால் அது எந்த விதத்தில் நமக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நூலாசிரியர் முன்வைக்கிறார். புத்தகத்தை அவ்வப்போது படிக்கிறோம் அப்படின்னாலுமே ஒரு வருடத்திற்கு பத்து நூல்களையாவது நம்மால் வாசித்து விட முடியும் அப்படின்னு நூலாசிரியர் இங்க சொல்றார். அடுத்து பாருங்க, என்னென்ன புத்தகங்களை நீங்க வாசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பட்டியலை இவரு எடுத்து கொடுக்கிறார். சூழியல் நூல்கள், வரலாற்று நூல்கள், அறிவியல் நூல்கள், தத்துவ நூல்கள், வாழ்க்கை வரலாற்று நூல்கள், தமிழ் நாவல்கள், ரஷ்ய நாவல்கள், ஐரோப்பிய இலக்கியம், மரபு இலக்கியம், நவீன இலக்கியம், மார்க்கெட்டிங் நூல்கள், சுய முன்னேற்ற நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சில பட்டியல்களை கொடுக்கிறார். அதற்கு பிறகு இவர் சொல்ல வர விஷயம் தான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதுவும் இந்த வழிகாட்டுதல் அப்படிங்கிற ஒரு செயல் அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் நீங்க வாசிக்கிறீங்க அப்படின்னா எது உங்களுக்கு தேவையோ, எதை நீங்கள் படிக்கணும் என்று விரும்புகிறீர்களோ அந்த புத்தகத்தை எடுத்து படியுங்கள் அப்படின்னு சொல்றாரு. உதாரணமாக உலகின் சிறந்த நூறு நூல்கள், முப்பது வயதிற்குள் வாசித்து முடித்திருக்க வேண்டிய நூல்கள், உலக பெரும் கோடீஸ்வரர்கள் பரிந்துரைக்கக்கூடிய நூல்கள், இந்த மாதிரியான நூல்களை எல்லாம் படித்து முடிச்சிருங்க. உங்களுக்கு நேரம் குறைவாக இருக்கிறது, அந்த மாதிரியான நேரங்கள்ல இந்த மாதிரியான புத்தகங்களை படிச்சு முடிச்சிருங்க அப்படின்னு நூலாசிரியர் சொல்றாரு. கடைசியாக இன்னொன்னு சொல்றாரு, நமக்கு செலிபிரிட்டிஸ் அப்படிங்கிறது ரொம்ப நமக்கு பிடித்த ஒரு விஷயம். எனக்கு ஒருத்தங்களை பிடிச்சிருக்கும், அந்த செலிபிரிட்டிக்கு இன்னொரு செலிபிரிட்டியை பிடிச்சிருக்கும், அந்த செலிபிரிட்டிக்கு இன்னொரு தலைவரை பிடிச்சிருக்கும், அந்த தலைவருக்கு இன்னொரு ஒரு ஆஹ் அவருக்கு அடித்தளமிட்ட ஒருவரை பிடித்திருக்கும். அப்படி ஒருவரை ஒருவர் நாம் தொடர்பில் இருக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த மனிதர்கள் பரிந்துரைக்கக்கூடிய புத்தகங்கள் இல்லைன்னா அவங்க படித்த புத்தகங்களை எல்லாம் தொடர்ந்து படியுங்கள் அப்படின்னு நூலாசிரியர் சொல்றாரு. அப்படி படிக்கிறதுனால உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய குருவை நீங்க விரைவில் இளம் வயதிலேயே அதை உங்களால் உணர முடியும், அதை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு நூலாசிரியர் சொல்றாரு. ரொம்ப சிறப்பாக இருந்தது. எது சிறப்பு அப்படின்னா, வாசின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் தம்பி இங்கிருந்து வாசியுங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு சிறப்பாக இருக்குமோ அந்த அளவிற்கு சிறப்பாக இருந்தது இந்த கட்டுரையும் இந்த கட்டுரையை கொண்ட இந்த நூலும். அடுத்த ஒரு காணொளியில இந்த புத்தகத்தினுடைய அடுத்த கட்டுரையை நம்ம பேசுவோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.